Hello viewers, எல்லாத்துக்கும் வணக்கம். நான் வீடியோ மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு சின்ன ஐடியா ஒன்று வந்துச்சு, சின்ன சின்ன டிப்ஸாக உங்களுக்கு சொல்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை தொடர்ந்து பார்த்தீங்களா இருந்தால், தொடர்ந்து என்னை பின்பற்றினீங்களா இருந்தால் உங்கள்கிட்ட விளைச்சலை நீங்கள் ஒரு வித்தியாசமாக நீங்கள் உணரக்கூடியதாக இருக்கும்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பெரும்பாலும் பார்த்தோம்னா விவசாயத்துக்கு வந்து கட்டாயமாக மேலே மலையை பகுதியிலெல்லாம் மண்ணுக்கு வந்து சுண்ணாம்பும் டொலமைட்டும் போடுறோம். இது என்ன காரணம்? பிஹெச்சை நடுநிலையாக வச்சுக்கிறதுக்கு. நடுநிலையாக வச்சுக்கிறதுக்கான காரணம் என்ன கேட்டால், அமிலத்தன்மையும் காரத்தன்மையும் இல்லாட்டி கூடுதலாக ஒன்று கூட குறைய அப்படி இருக்கிற காரணத்தினால சுண்ணாம்பு போட்டு இல்லை டொலமைட்டை போட்டு அது நடுநிலை கொண்டு வரோம். இந்த நடுநிலையை கொண்டு வரதுக்கான முழு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நடுநிலையாக பிஹெச் இருக்கிற நேரம் தான் அந்த தாவரம் அது விட்டமின்ஸை சரியாக எடுத்துக்கும். அவ்வளோத்தையும் ஏதோ ஒன்று அமிலமும் காரமும் கூடுனாலும் அந்த தாவரம் வந்து முழுமையான வளர்ச்சி அடையாது. அப்போ அந்தளவு நம்ம பிஹெச்சை நேர்படுத்திக்கிட்டு ஒரு தாவரத்தை நேரடியாக வளர்ப்போமா, சரியாக வளர்ப்போமா இருந்தால் அதுக்கான உரத்தையும் நம்ம பார்த்து கொடுக்கணும். அந்த பசலையை நம்ம எவ்வாறு சரியாக பார்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு உரத்தில் வந்து கிட்டத்தட்ட NPKன்னு 3 விஷயம் இருக்கும். என்னன்னு சொன்னால் nitrogen, பின்னு சொன்னால் பொஸ்பரஸு, கேன்னு சொன்னால் potassium. இது மூணுமே ஒரு மரத்துக்கு தேவையான அளவை நம்ம பார்த்து கொடுக்கணும். உதாரணமாக ஒரு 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 செடி, ஒரு போஞ்சி செடியோ அல்லது ஒரு கொச்சிக்காய் செடியோ நம்ம எவ்வாறு உரத்தை பார்த்து கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா, nitrogen கொடுக்கணுமா இருந்தால் நம்ம செடியை பார்க்கணும். nitrogen கொடுக்கணுமா இருந்தால் அந்த செடியில் எவ்வாறு இதுக்கு nitrogen பத்தலை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது வந்து அந்த இலை வந்து லைட் மஞ்சளாக இருக்கும், இளம் பச்சை, பச்சையில் பச்சை கொஞ்சம் குறைஞ்சிருக்கும், இளம் பச்சைன்னு சொல்லுவோம், அந்த பச்சையில் இருக்கும். முத்தின இலையெல்லாம் கொஞ்சம் பழைய இலையெல்லாம் மஞ்சளாகவே ஆயிரும். அது கொட்டுற தன்மையில் நல்ல மஞ்சளாக இருக்கும். அந்த பார்த்தோம்னா அது nitrogen குறைஞ்சிருக்கும். nitrogen அந்த மாதிரி கொடுக்குறோம். அதே மாதிரி பொஸ்பரஸ் குறைஞ்சிருக்குமா இருந்தால் கரும் பச்சையாக இருக்கும். பச்சை வந்து கருப்பு கூடி இருக்கும். அந்த கரும் பச்சைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி முரட்டு தன்மையாக இருக்கும். இலைகளில் கொஞ்சம் ஊதா நிற புள்ளி இருக்கும் இலை ஃபுல்லாக. அது வந்து பொஸ்பரஸ் குறைஞ்சிருக்கும். இப்போ நம்ம உரத்தை பார்த்தோம்னா, ஒரு ஒரு உர மூட்டையை பார்த்தோம்னா நமக்கு அந்த உரத்தில் என்ன இருக்குன்னு நமக்கு NPK கட்டாயமாக கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம அந்த செடியை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த உரத்தை நம்ம கட்டாயம் வாங்கி போடக்கூடியதாக இருக்கும். அது இல்லாமல் potassium குறைவாக இருந்தால் இலைகள் வந்து கொஞ்சம் ஓரமெல்லாம் கருகி இருக்கும். கருகி இருக்குன்னா கருகுன தன்மையில் இருக்கும், வீணாகின லைட் மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி ஓரங்களில் வந்து கருகி இருக்கும். இது வந்து potassium குறைபாடு. இது வந்து இந்த மாதிரி ஓரங்களில் இந்த இது காணப்பட்டுச்சுன்னா அது potassium குறைபாடு. இந்த மாதிரி நீங்கள் செடியை நல்லா பார்த்துட்டு அதுக்கு தகுந்த உரத்தை வந்து நீங்கள் கூட்டி கொடுக்கணும். இப்போ இந்த மாதிரி நோயெல்லாம் இருந்தால் அதுக்கு potassium த்தை கூட்டணும், nitrogen குறைவாக இருந்தால் ஒட்டு உங்களுக்கு மஞ்சளாக இருக்கும், பாஸ்பரஸ் குறைவாக இருந்தால் ஊதா கலர் புள்ளி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணிவிட்டு அது வந்து ஒரு நோய் இல்லை, இது வந்து உரத்தில் ஏற்படக்கூடிய ஒரு குறைபாடு. இதை வந்து நீங்கள் உரத்தை பார்த்து வாங்கி போடணும்னு யோசிச்சுட்டு கேட்டுக்கிறேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.